ஓகேடா மச்சான், அப்போ சீக்கிரம் வந்துருங்க, நான் வெயிட் பண்ணுறேன்.
ம் ஓகேடா.
ஏன்டா பிரதீப், விட்டா நீயே மாட்டி விட்டுரு போல இருக்கு. சரி, என்ன சொன்னான்?
டேய் மச்சான், அவனும் நம்மளோட காலேஜ் வரேன்னு சொல்கிறான்டா.
என்னது, அவனும் காலேஜ் வரானா? போச்சுடா. சரி, அவன் எதுக்கு நம்மளோட காலேஜ் வரானா? ஏன் ஆஃபீஸ் போகலையாமா?
இல்லை மச்சான், நேற்று அவன் சொன்னால நம்மள்ட்ட கார்த்திகாவை லவ் பண்ணுறேன்னு, அதை அவள்கிட்ட சொல்லணுமா, அதுக்காக வரேன்னு சொல்கிறான்.
அதெல்லாம் ஓகே தான்டா. அவன் கூட வந்தா நான் எப்படா சோனியை கோயிலுக்கு கூட்டிட்டு போகிறது? நான் வேற அவள் சீக்கிரம் கிளம்பி வாடின்னு சொல்லிட்டு வந்தேன், வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க போறா.
சரி மச்சான், ஃபீல் பண்ணாத. அவனுக்கு தெரியாத மாதிரி நம்ம எப்படியாவது சோனியை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகலாம்.
டேய், அவனுக்கு தெரியறதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைடா. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் தெரியணுமா அப்படின்னு தான் யோசிக்கிறேன்.
என்ன மச்சான் பண்ணுறது, லவ் பண்ணியாச்சு, எல்லாமே ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
உனக்கு என்னப்பா, ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் எல்லாரும் இருக்கோம். எங்கள் எல்லாருக்குமே நீ லவ் பண்ணுறது தெரியும். என்ன ஃபேமிலிக்கு மட்டும்தான் என்ன தெரியல. அதனால நீயும் சௌமியும் ஜாலியாக இருக்கீங்க. ஆனால் நாங்கள் அப்படியா?
அதனால என்ன மச்சான், இன்றைக்கே சபரிட்டு சொல்லிடலாம்.
டேய், உனக்கு ஒரு கோடி கும்பிடு, அப்படி மட்டும் பண்ணிடாத சரியா? அவனுக்கா தெரியும் போது தெரியட்டும், நீயா போய் எதுவும் சொல்லிட்டு இருக்காத. ஓகே?
ம் ஓகே மச்சான்.
டேய், நீ பல்ல காட்டுறதே சரியில்லை. உன்னால தான் எங்கள் லவ் மேட்டர் வெளியே தெரிஞ்சிச்சுன்னு தெரிஞ்சிச்சு எனக்கு. மவனே, உன்னை இங்கேயே குழி தோண்டி புதைச்சிருவேன்.
டேய் மச்சான், நான் போய் அப்படி பண்ணுவேனா? எனக்காக சோனி நீ எவ்வளோ பண்ணுறீங்க. கவலைப்படாத மச்சான், நான்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
சொல்லி தான் பாரு, அப்புறம் இருக்கும் உனக்கு.
சரி சரி, அதான் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறேன்ல. சரி வா, கார் எடு, லேட் ஆயிடுச்சு, கிளம்பலாம். அவன் வேற அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பான்.
சரி சரி வா, எதா இருந்தாலும் காரில் போகும்போதே பேசிக்கலாம். என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியல. அவனும் கோயிலுக்கு வரணும்னு ஆசையாக கிளம்பி வருவா, இவனும் வேற வர்றான். எப்படி தான் கூட்டிகிட்டு போகிறேன்னு தெரியல. சரி வா, போய் பார்த்துக்கலாம்.
டேய் மச்சான், ஏன் கவலைப்படுற? அதான் நான் சௌமியெல்லாம் இருக்கோம்ல, வா, எதா இருந்தாலும் அங்கே போய் பார்த்துக்கலாம்.
ம் சரிடா.
உசுரே நீதானே நீதானே கூட நானே, எதுவும் நீதானே நீதானே
டேய், பாட்டு பாட தெரிஞ்சா பாடு, இல்லைன்னா பாடாத, வாய் மூடிக்கிட்டு வா. ஏற்கனவே செம கடுப்புல இருக்கேன், நீ வேற அதுக்கேற்ற மாதிரி பாட்டு பாடிட்டு வர.
மச்சான், நான் என்னடா பண்ணுவேன் சபரி வர்றதுக்கு? ஏன் மேலே ஏன்டா கோவத்தை காட்டுற?
அப்புறம் என்னடா, நானே எப்படா சோனியை கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பத்தாதுக்கு அவளுக்கு எந்த கிஃப்ட் என்ன நான் வாங்கவும் இல்லை. கோவில வாங்கிட்டு போகலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் இவன் வரேன்னு சொல்லிட்டான். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே ஒன்றும் புரியல. எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கு. நீ என்னன்னா பாட்டு பாட தெரியாம லூஸ் மாதிரி பாடிக்கிட்டு வந்துட்டு இருக்க.
டேய், எனக்கு எப்படி பாட தெரியுமோ அப்படி தானடா நான் பாடுவேன். சரி ஓகே விடு, உன் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு பாடவா?
வேண்டாம் பிரதீப், இருக்கிற டென்ஷனில் கார்லேருந்து வெளில பிடிச்சி தள்ளி விட்டுருவேன். ஒழுங்காவா.
ஓகே, என் ஃப்ரெண்டு டென்ஷனாக இருக்கான், அதனால இனி நான் பேச மாட்டேன், வாயை மூடிக்கிறேன்.
காலேஜ் போகிற வரையும் அப்படியே வாய் மூடிட்டு வரணும் சொல்லிட்டேன். ஏதாவது பேசு, அப்புறம் இருக்கு. இப்போ என்னடா பண்ணுறது? எனக்கு கொஞ்ச நேரத்தில் சபரியும் நம்ம கூட வந்துடுவான். எப்படா நான் சோனிக்கு கிஃப்ட் வாங்குறது? அவனை வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ண முடிய மாட்டேது. என்ன பண்ண போறேனே தெரியல. சோனியெல்லாம் எந்த ஒரு கிஃப்டெல்லாம் வேணாம்னு தான் சொன்னான். நான் தான் சொன்னேன், இல்லை நான் கிஃப்ட் வாங்கிட்டு வருவேன், கண்டிப்பாக நீ வாங்கிக்கணும்னு சொன்னேன். ஆனால் இப்போ கிஃப்ட்டே என்னால் வாங்க முடியாது போல இருக்கு. பாவம், நான் கிஃப்ட் வாங்கிட்டு வருவேன்னு அவள் ஆசையாக இருக்க போறா.
டேய், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நான் பாட்டுக்கு புலம்பிக்கிட்டு வரேன். ஏதாவது சொல்லேன்டா, ஏதாவது ஐடியா தாயேன்டா. எதுக்குடா அப்படி அமைதியாகவே வர்ற? டேய், ஆல்ரெடி நான் செம்ம டென்ஷனில் இருக்கேன், நீ வேற என்ன வெறுப்பேத்தாத. ஒழுங்கா வாயை திறந்து சொல்லுடா.
இல்லை மச்சான், நீ தானே சொன்ன காலேஜ் போகிற வரையும் வாயை திறக்கக்கூடாதுன்னு, அதனால தான் வாயை திறக்கல.
டேய், உண்மையை சொல்லு. உண்மையை நீ என்னை வெறுப்பேற்றுறதுக்கு தானே இப்படியெல்லாம் பண்ணுற?
அப்படிலாம் இல்லைடா மச்சான், உன்னை டென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் அப்படி பேசினேன்.
டேய், காமெடி பண்ணாமல் ஏதாவது ஒரு ஐடியா தாடா. பாவம்டா சோனி, அவளுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு போகணும்ல.
சரி மச்சான், சரி மச்சான், டென்ஷன் ஆகாத, நான் ஏதாவது யோசிக்கிறேன். என்ன பண்ணலாம்? ம், ம், ம்.
எப்படியும் நான் சோனி போய் பார்க்கறதுக்குள்ள ஏதாவது யோசிச்சு சொல்லிடுவியா? உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, என்னையே சொல்லணும்.
எப்படி மச்சான் உடனே யோசிச்சு சொல்ல முடியுமா? வேணும்னா இப்படி பண்ணலாமா?
எப்படி பண்ணலாம்?
இல்லை மச்சான், இப்போ போய் நம்ம சபரியை கூட்டிக்கிட்டு போவோம். அதுக்கப்புறம் சோனிக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்துக்கலாம், சரியா? கேட்டால் சொல்லிடலாம் சபரி கூட வந்ததுனால கிஃப்ட் வாங்க முடியலன்னு. ஏன் மச்சான் அப்படி பார்க்குற? ஐடியா நல்லா இல்லையோ?
உன்கிட்ட போய் ஐடியா கேட்டேன் பாரு, என்னையே சொல்லணும். டேய், அவன் என்கிட்ட கிஃப்டே கேட்கல, நான் தான் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னேன். இப்போ போய் வாங்கி கொடுக்கலன்னா நம்மளை எதுவும் நினச்சிக்க மாட்டாளா?
சரிடாப்பா, நான் எதுவுமே சொல்லலை. உன் ஆளுக்கு நீயே ஏதாவது வாங்கி கொடு, என்னைய ஆளை விடு.
என்ன வாங்கி கொடுக்கலாம்? அவன் சொன்ன மாதிரி என்ன வாங்கி கொடுக்கலான்னே ஒன்றுமே புரிய மாட்டுது. சபரியும் வந்துடுவான் என்ன கொஞ்ச நேரத்தில். என்ன பண்ணுறது? ஆ, இதை வாங்கி கொடுக்கலாம். ஓகே, இதுதான் பெட்டர்.
ஏய் சோனி, சாரியில் செம்ம அழகாக இருக்கடி. என்ன இன்னைக்கு திடீர்னு சாரிலாம் கட்டிட்டு வந்திருக்க?
காரு, உனக்கிட்ட ஒன்று சொல்லணும்டி.
என்னடி சொல்லு. என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி என்ன இவ்வளோ சீக்கிரம் கிளம்பியிருக்கீங்க? நீங்கள் கிளம்புனது இல்லாமல் என்னையும் சீக்கிரம் கிளம்பி வர சொன்னீங்க, என்னாச்சுடி? இல்லடி கார்த்திகா, நேற்று என் பர்த்டே ஃபங்க்ஷன் நடந்துச்சுல்ல. ஆமாண்டி, அதனால என்ன இப்போ? இல்லடி, நேற்று பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு சிவா, பிரதீப் அண்ணன் எல்லாரும் வந்திருந்தாங்கல்ல. ஏய் என்னாச்சுடி இவளுக்கு? ஏதோ பொண்ணு பார்க்க வந்தப்போ தயங்கி தயங்கி பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இல்லடி கார்த்திகா, நான் ஃப்ராங்காகவே சொல்கிறேன், நானும் சிவாவும் லவ் பண்ணுறோம்டி. என்னது, நீயும் சிவாவும் லவ் பண்ணுறீங்களா? ஏய் என்னடி பைத்தியமா உனக்கு? அவன் உன்னை லவ் பண்ணுறானா? வந்து உன்கிட்ட சொன்னானா?
ஏய் கார்த்திகா, இப்போ எதுக்கு இப்படி கத்துற? ஆமாம், அந்த அண்ணன் தான் நேற்று வந்து சோனிக்கிட்ட அவளை லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் நானும் அவள் பக்கத்தில் தான் இருந்தேன். ஏன் இப்போ அவளை பைத்தியமாலாம் நீ கேட்குற?
என்னடி சோமி சொல்கிற? உண்மையாவா? உண்மையுமே சிவா வந்து சோனியை லவ் பண்ணுறேன்னு சொன்னானா?
ஆமாண்டி.
கார்த்திகா, நான் உனக்கிட்ட இப்படி பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதடி. உனக்கும் சிவாவை பிடிக்கும்னு எனக்கு தெரியும்டி. அதனால தான் இதை மறைக்க வேணாம்னு உனக்கிட்ட இப்போவே சொல்லலாம்னு உன்னை சீக்கிரமே வர சொன்னோம். யார் சொன்னது எனக்கு சிவாவை பிடிக்கும்னு? அவனால எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சி.
ஓ, அப்போ உனக்கு சிவாவை பிடிக்காதா? அப்புறம் எதுக்கு சிவா வந்து சோனியோட பேசும்போதெல்லாம் உனக்கு வயிறு எரிஞ்சிச்சு?
அது சரி விடு, எனக்கு பிடிக்கும் தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் லவ்வெல்லாம் பண்ணலை. எனக்கு சிவாவை பிடிக்கும், அவ்வளோதான்.
ஓ, அப்போ நீ லவ்வெல்லாம் பண்ணலையா? அப்புறம் என்னடி சோனி, உனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை, நீ ஜாலியாக லவ் பண்ணு.
கார்த்திகா, நீ சௌமியா சொன்னதை எதையும் மனசில் வச்சுக்காத. அவ சும்மா விளையாட்டுக்கு தான் உன்கிட்ட அப்படி பேசுகிறா. நானும் நீ கஷ்டப்படுத்தணும்னு இதை சொல்லலடி. நீ ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு தான் சீக்கிரமே சொல்கிறேன். ஐயோ, அப்போல்லாம் ஒன்றும் இல்லடி சோனி. நீ கஷ்டப்படுத்துகிற மாதிரிலாம் பேசலை. நீ இதை என்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். என்னடி கார்த்திகா சொல்கிற? எப்படி? இல்லடி, பசங்க இவ்வளோ லவ் அண்ட் கேராக ரெண்டு பேர்கிட்ட தான் இருப்பாங்க. ஒன்று லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட, இல்லைன்னா அவங்க அம்மா கிட்ட. சிவா உனக்கிட்ட இவ்வளோ கேராக இருக்கும்போதே எனக்கு தெரியும்.
ஏய் சோனி, அப்போ சிவா லவ் உனக்கு தான் புரியல, கார்த்திகாவுக்கு கூட தெரிஞ்சிருக்கு பாத்தியா?
ஆமாண்டி சோமி, எனக்கு தான் புரியலை. ரொம்ப thanks D Karthika. ஏ லூசு, நீ ஏன்டி என்கிட்ட thanks சொல்கிற? நான் தான் உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் சாரி சொல்லணும்.
என்னது சாரியா? எங்கள்கிட்டயா? அதுவும் கார்த்திகா கேட்குறாளா? அடேங்கப்பா, ஆச்சரியமா இருக்கு. ஆமா, எதுக்கு?
இல்லடி, எப்போவுமே நான் உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் ரொம்ப திமிராக தான் நடந்திருக்கேன். ஆனால் நேற்று பர்த்டே ஃபங்க்ஷனில் சோனி ஃபேமிலி என்னை எவ்வளோ கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க தெரியுமா? கவலைப்படாத கார்த்திகா, கடைசி வரையும் என் குடும்பம் எப்போவுமே உன்னை நல்லா பார்த்துப்பாங்க. என்னது கடைசி வரையுமா? என்னடி சொல்கிற? ஒன்றும் புரியலையே.
அதெல்லாம் உனக்கு போக போக புரியும்டி கார்த்திகா.
ஏய் என்னாச்சுடி உங்களுக்கு? ஏதோ சொல்கிறீங்க, ஆனால் முழுசாக சொல்ல மாட்டீங்க. காலேஜ் முடிஞ்சு வரும்போது உனக்கே தெரியும். ஏய் என்னடி சஸ்பென்ஸ் எல்லாம் வைக்காதீங்கடி, சொல்லுங்கடி.
ஏய் அதான் சொல்கிறோம்ல, ஈவினிங் தெரியும், அது வரையும் வெயிட் பண்ணு. சரிடி சோனி, லேட் ஆயிடுச்சு, போகலாமா?
ம் போகலாம் சௌமி. கார்த்திகா வா போகலாம். ஏய் என்னன்னு சொல்லிட்டு போங்கடி.
வா வா, எதா இருந்தாலும் காலேஜ் போனதுக்கப்புறம் உனக்கே தெரியும்.
என்னடா மச்சான், நானும் காரில் ஏறினதுலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், ஒரே புண்ணியகமயமாக இருக்க. டேய், நீ ஃபஸ்ட்டு உன் ஆளை பார்க்க போகும்போது இப்படி தான்டா இருந்த. டேய் மச்சான், நான் அதுக்கு சொல்ல வரலடா. என்னதான் இருந்தாலும் சௌமி ஃபஸ்ட்டே என்னை லவ் பண்ணுறான்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் அவன் பின்னாடியே சுற்ற ஆரம்பித்தேன். ஆனால் இவன் அப்படியா? கார்த்திகாவுக்கு இவன் லவ் பண்ணுறானா என்னன்னே தெரியாது. பத்தாததுக்கு அவள் செம கோவக்காரி வேற. இப்போ தான் லவ்வே சொல்ல போகிறான். அவள் அக்செப்ட் பண்ணுறாளோ இல்லையோ. டேய் ஏன்டா இப்போ தானடா அவன் ஆள்கிட்ட அவன் லவ்வே சொல்ல போகிறான். அதுக்குள்ளேயும் ஏன்டா இப்படி நெகட்டிவாக பேசுகிற? பாவம் அவன் ஃபேஸ் பாரு எவ்வளோ டல் ஆயிடுச்சுன்னு. ஐயோ சாரிடா மச்சான், சும்மா காமெடிக்கு தான் சொன்னேன், சீரியஸாக எடுத்துக்காத.
உனக்கு என்னடி, உன் ஆள் ஓகே சொல்லிடுச்சுன்னு ரொம்ப ஆடுற. ஆடு ஆடு, என் ஆளு எனக்கு ஓகே சொல்லட்டும், அப்புறம் இருக்கும் உனக்கு.
டேய் மச்சான், என்னடா இவ்வளோ சீரியஸ் ஆகுற? நான் சும்மா ஃபன்னுக்கு தான்டா சொன்னேன்.
மச்சான் சிவா, இவன் நமக்கு கண்டிப்பா தேவையா?
ஏன்டா அப்படி கேட்குற?
இல்லடா, இவனை இப்படியே இந்த ஓடுற கார்லேருந்து உருட்டி விடலான்ட்டு இருக்கேன்.
அதை செய்ய மச்சான், முதல்லேருந்து ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கான். அடப்பாவீங்களா, விட்டா உண்மையுமே நீ கார்லேருந்து வெளியில் தள்ளி விட்டுருவீங்க போல இருக்கே.
இன்னும் கொஞ்ச நேரம் நீ இப்படி இரிட்டேட் பண்ற மாதிரி பேசிக்கிட்டே இருந்தா கண்டிப்பா காரை உன் மேலே ஏத்திடுவேன்.
அடே உன்னை நம்ப முடியாதடா, நீ பண்ணாலும் பண்ணுவ. டேய் சிவா, காரை நிறுத்துடா, நான் எங்கள் வீட்டுக்கே போகிறேன். எங்கள் அம்மா சோத்துல விஷம் வச்சாலும் பரவாயில்ல, நான் எங்கள் வீட்டுக்கே போகிறேன். டேய் அங்கே விரட்டி விட்டாங்க தானடா இங்கே வந்த. பரவாயில்ல மச்சான், எங்கள் அம்மா என்ன தான் பேசினாலும் ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் நம்ம பெத்ததுன்னு நினச்சி யோசிக்கும். ஆனால் உங்கள் ரெண்டு பேரையும் நம்ப முடியாது. இவன் என்னன்னா காரை விட்டு ஏற்றுவேங்கிறான், நீ என்ன கார்லேருந்து தள்ளி விடுவேங்கிற. ஐயோ உங்களையெல்லாம் நம்ப முடியாதுடா, நான் எங்கள் வீட்டுக்கே போகிறேன்.
என்ன சிவா சொல்ற, வீட்ல இருந்து விரட்டி விட்டாங்களா? அப்ப வீட்டுல கூட இவனை வச்சுக்கலையா?
ஆமாண்டா மச்சான், நேற்று நைட்டு தான் அவங்க அம்மா ஃபோன் பண்ணி வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, வந்து எல்லாம் சோறுலாம் போட மாட்டேன்னு சொன்னாங்க. அவங்க அப்பா சொல்லிட்டாராம் வீட்டுக்கு வந்தால் சோறு போடக்கூடாதுன்னு சொல்லி.
அப்போ ஓகே ஓகே.
என்னடா ஒரு மாதிரி ஓகே ஓகேன்னு சொல்கிற?
இல்லை மச்சான், நீ இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாலும் உன் மேலே காரை விட்டு ஏற்றலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன்ல. இனி ஏற்றலாம் உனக்கு பிரச்சனையும் இல்லை. எப்படி இருந்தாலும் உங்கள் அம்மாவும் அப்பாவும் கேட்க மாட்டாங்க. உன்னை வீட்லேயே சேர்த்துக்கிறது இல்லை. அதை தான் நினச்சி ஓகேன்னு சொன்னேன்.
டேய் சிவா, முதல்ல காரை நிறுத்துடா. இவன் சொல்கிறத பார்த்தா உண்மையாவே இவன் பண்ணாலும் பண்ணிடுவான் போல இருக்குடா. நான் இறங்கிக்கிறேன்.
டேய், நீ அமைதியாக வந்தா நான் ஏன்டா அப்படி பண்ண போறேன்? நீ எதுவும் பேசாம வா, நான் எதுவுமே பண்ண மாட்டேன்.
எப்பா சாமி, ஆளை விடுங்க. நீ ஏதாவது சொல்ல போய் ஏன் வாய் சும்மா இல்லாமல் ஏதாவது சொல்லி எதுக்கு இந்த பிரச்சனை? ஒழுங்கா என்னை இறக்கி விட்ருங்க. நீங்கள் போய் உங்கள் ஆளுங்களை பாருங்க. ஐயோ போச்சு, உளறிட்டான். இவனை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்கு.
என்னது ஆளுங்களையா? அப்ப சிவாவும் லவ் பண்றானா? சிவா லவ் பண்ற பொண்ணு அந்த காலேஜ்ல தான் படிக்குதா? மச்சான் லவ் பண்றியா? ஒரு வார்த்தை கூட சொல்லல. யாரா மச்சான் அந்த பொண்ணு?
இல்லை இல்லை மச்சான். டேய் பிரதீப், ஐயையோ போச்சு, கொல்ல போகிறான். என் வாயும் சும்மாவே இருக்காது போல இருக்கே.
என்னடா பிரதீப், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி முழிக்கிறீங்க. சிவா லவ் பண்றானா? சிவா லவ் பண்ற பொண்ணு அந்த காலேஜ்ல தான் படிக்குதா?
இல்லை மச்சான், இல்லை மச்சான், சிவாலாம் யாரையும் லவ் பண்ணல. என் டங்கு தான் கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு.
என்னது டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சா?
அவனை விடு மச்சான், வர வர அவனுக்கு ரொம்ப டங்கு ஸ்லிப் ஆகுது. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அவன் நாக்கை பிடிச்சி கட் பண்ணுறானா இல்லையான்னு மட்டும் பாரு. நீ செஞ்சாலும் செய்வேடா. சரி, எங்களை கார்லேயே உட்கார சொல்லிட்டு நீ மட்டும் கிஃப்ட் ஷாப்குள்ளே போனேன்ல, கார்த்திகாவுக்கு என்ன கிஃப்ட் வாங்கின?
இல்லை மச்சான், உள்ள போனேன், ஆனா எதுவும் வாங்கலடா.
ஏன்டா பைசா எதுவும் இல்லையா? மறந்துட்டு வந்துட்டியா? சொல்லியிருந்தா நான் கொடுத்துருப்பேன்ல.
இல்லை மச்சான், அமௌண்ட்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அமௌண்ட்லாம் இருக்கு. இருந்தாலும் நம்ம வாங்கிட்டு போய் அவ பிடிக்கலன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கலன்னா என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு திரும்பி வந்துட்டேன்டா.
என்ன மச்சான் இப்படி பண்ணிட்ட? எப்பா சாமி, கொஞ்ச நேரம் உன் வாயை மூடிட்டு வரியா? ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காத. உன் வேலை என்னமோ அதை பாரு போ. ஓகே, நன்றி.
இல்லைன்னா வேற கிஃப்ட் ஷாப்ல நிறுத்துறியா? வாங்கிட்டு போகலாம்.
இல்லை சபரி, வேண்டாம் விடு. ஃபர்ஸ்ட் நீ போய் கார்த்திகாட்ட உன் லவ்வை சொல்லு. அவள் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம்.
இல்லை மச்சான், தைரியமா கிளம்பி வந்துட்டேன். ஆனாலும் எனக்கு பயமா இருக்குடா.
எதுக்குடா பயப்படுற?
இல்லடா, நான் அவளுக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ண போய் என்னை பிடிக்காம அவ ரிஜெக்ட் பண்ணிட்டா.
ஏன்டா நீயும் நெகட்டிவாகவே பேசுகிற? ஃபர்ஸ்ட் போய் உன் லவ்வை சொல்லு, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் யோசிக்கலாம், சரியா?
இல்லை மச்சான்.
டேய், ஃபஸ்ட்டு போய் உன் லவ்வை சொல்லுடா. ஓகே சொன்னா நீயும் அவளும் சேர்ந்து நல்லா லவ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் சொல்லி பேச சொல்லுவோம்.
என்ன மச்சான் சொல்ற? புரியல.
டேய், உங்கள் அம்மா அப்பா தான் உனக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பாங்கல்ல?
ஆமா மச்சான், எனக்கு பிடிச்சா எங்க அம்மா அப்பாவுக்கும் ஓகே தான்.
அப்புறம் என்னடா மச்சான், நம்ம அம்மா அப்பாட்ட சொல்லி அவங்க அம்மா அப்பாட்ட பேச சொல்லி பொண்ணை தூக்கிடலாம் விடு.
அப்படிங்கிற?
ஆமாண்டா, இதுக்கெல்லாம் போய் ஏன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க? வா வா, ஃபஸ்ட்டு போய் உன் லவ் அவள்கிட்ட சொல்லி என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். அடப்பாவீங்களா, என்ன பேசாதுன்னு சொல்லிட்டு என்னம்மா பிளான் பண்ணுறாங்க பாரு. எனக்கு பின்னாடி லவ் பண்ணிட்டு எனக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க போல இருக்கே. Hi my families.
Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. இதே மாதிரி எப்பவும் உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. என்ன என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க? நம்மளை எவ்வளோ பேருக்கு தெரியுமா பிடிக்கும்? பேசுங்க ரெண்டு வார்த்தை.
சாரி, சோனி சொன்ன மாதிரி எங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. எங்கள் பேர் நல்லா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க, ரொம்ப thanks.
நேற்று கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்ததுனால கமெண்ட் ரீட் பண்ண முடியலை. இன்றைக்கி கமெண்ட் ரீட் பண்ணிடலாமா? இன்றைக்கி நம்ம செலக்ட் பண்ண கமெண்ட் ரேவதி தனா பாப்பா அவங்க பண்ணது. நான் எதிர்பார்க்கவே இல்லை சிஸ்டர், வீடியோ எண்டில் இப்படி கமெண்ட் ரீட் பண்ணுவீங்கன்னு. Super sister. இந்த சிஸ்டர் பற்றி சொல்லியே ஆகணும். நான் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு இவங்களும் ஒரு காரணம். நான் எப்போ ஃபஸ்ட் வீடியோ போட ஆரம்பிச்சேனோ அப்போலேருந்து இப்போ வரையும் எனக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கமெண்ட் மட்டும் பண்ணலை, வீடியோ போடுறதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க எனக்கு.
ஓ, இவங்க தானே அந்த பாப்பா மியூசிக்?
ஆமாம், இவங்க தான். இவங்களோட ஃபஸ்ட் யூசர் நேம் பாப்பா மியூசிக். அதனால தான் இவங்க பாப்பா மியூசிக்னு சொல்கிறாங்க. இப்போ தான் இவங்க யூசர் நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எனிவே, எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. இதே மாதிரி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க.
இதே மாதிரி உங்கள் கமெண்ட்டை நெக்ஸ்ட் டைம் ஷோ பண்ணணும்னா தொடர்ந்து வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
Bye my families.